السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ஐந்து நிமிடம் மதரசா. குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஆமுல் ஹுசுன், துக்க ஆண்டு. அண்ணலாரின் அன்பு மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் சிறிய தந்தை அபுதாலிப் அவர்களும் அண்ணலாருக்கு எல்லா நேரங்களிலும் உறுதுணையாக இருந்து வந்தனர். ஒருமுறை அபுதாலிப் அவர்கள் நோயுற்று படுக்கையில் கிடந்தார்கள். அன்னாரின் மரண தருவாயின் போது தங்களுக்காக நான் பரிந்துரை செய்வதற்கு வல்ல அல்லாஹ்வின் முன்னிலையில் தங்களுக்காக நான் பரிந்துரை செய்வதற்கு ஆதாரமாக ஒரே ஒரு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அபுல் ஜஹல், அப்துல்லா பின் உமையா போன்றோர் அபுதாலிப் அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தை விட்டு விடுவாயா என்றார்கள். அபுதாலிப் கலிமா கூற மறுத்து நான் அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்தில் இருக்கிறேன் என கூறியவாறு இறந்துவிட்டார். இந்த துக்கம் மறையும் முன்னே சில நாட்களிலேயே அண்ணலாரின் அன்பு மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இவ்வுலகை விட்டு வாழ்வை நீர்த்தார்கள். இவ்வாறு ஒருவர் பின் ஒருவராக இருவரும் இறந்ததும் அண்ணலாரின் மிகவும் சோகம் வயப்பட்டார்கள். ஏனென்றால் இவ்விருவருமே அண்ணலாரின் இறைப்பணியில் எல்லா நிலையிலும் உறுதுணையாக இருந்தவர்கள். அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எப்போதும் நபியுடனே இருந்து எல்லா உதவிகளையும் செய்தார்கள். அத்துடன் குழப்பமான நேரங்களில் தக்க ஆலோசனையும் வழங்குவார்கள். இருவரும் ஒரே ஆண்டில் வஃபாத்தானதால் அண்ணலாருக்கு ஏற்பட்ட துக்கத்திற்கு அளவே இல்லை. எனவே இந்த ஆண்டுக்கு துக்க ஆண்டு, இதை தான் அரபிலே ஆமுல் ஹுசுன் என அண்ணலார் பெயரிட்டார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மெஹ்ராஜுடைய பயணத்தை ஏற்படுத்துறான். விண்ணுலகத்துல தன் பக்கம் அல்லாஹ் அழைக்கிறான். இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். கடல் மீன். அல்லாஹ் தஆலா இந்த பூமியில் நமக்காக எண்ணற்ற உணவு வகைகளை படைத்திருப்பது போன்று கடலிலும் அநேக வகை மீன்களை நமக்கு உணவாக படைத்துள்ளான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மக்கள் கடல் மீன்களை பிடித்து உணவாக பயன்படுத்துகின்றனர் என்றாலும் இன்று வரை மீன் பற்றாக்குறை ஏற்பட்டதில்லை. நல்ல நீர், உப்பு நீர் இவற்றிலுள்ள மீன்களின் சுவையில் எந்த வித்தியாசம் இல்லாதது விந்தையான விஷயமாகும். அடியார்கள் மீது கருணை கொண்டு மீன் போன்ற முக்கிய உணவை படைத்திருப்பது திண்ணமாக அல்லாஹ்வின் ஆற்றல் தானே. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி உண்மையான சாட்சி கூறுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருப்பவர்களாக அல்லாஹுக்காகவே சாட்சி கூறுபவர்களாகவும் இருங்கள். அச்சாட்சி உங்களுக்கோ அல்லது உங்கள் பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினர்களுக்கோ எதிராக இருப்பினும் சரியே.
என சூரா நிசாவிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை பகர்கின்றான். கருத்துரை: பொய் சாட்சி கூறாமல் உண்மையான சாட்சி கூறுவது அவசியமாகும். நான்காவது தலைப்பு, ஒரு சுன்னத்தை பற்றி. கழிவறைக்குள் செல்லும் முறை. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்குள் போகும்போது காலில் காலணி அணிந்து தலையை துணியால் மறைத்து செல்வார்கள். ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. தனது குடும்பத்தாருக்கு செலவிடுதல். நீங்கள் தமக்காக உண்பதும் குழந்தைகளுக்கும் மனைவிக்கும் பணியாட்களுக்கும் உண்ண கொடுப்பதும் உங்களுக்கு தர்மம் செய்த நன்மையை கொடுக்கும் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தாருக்கு செலவு செய்வதும் தர்மமே என கூறினார்கள். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. இணை வைத்தலும் கொலை செய்தலும். அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கலாம். ஆனால் இணை வைத்த நிலையில் மரணித்தவனையும் குற்றமற்ற ஒரு முஸ்லிமை கொலை செய்தவனையும் அந்த குற்றவாளியும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலகின் மீது நீண்ட ஆசை வைத்தல். என் உம்மத்தாருக்கு மனோ இச்சைகளும் உலக ஆசைகளும் பெருகுவதைக் கண்டு நான் அச்சப்படுகிறேன். என் உம்மத்தாருக்கு மனோ இச்சைகளும் உலக ஆசைகளும் பெருகுவதைக் கண்டு நான் அச்சப்படுகிறேன். மனோ இச்சை உண்மையிலிருந்து விலகி விடுகிறது. உலக ஆசை மறுமையை மறக்க செய்கிறது. இவ்வுலகம் இயங்கிக் கொண்டே இருக்கிறது, நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. மேலும் மறுமையும் நெருங்கிக் கொண்டே வருகிறது. அதாவது ஒவ்வொரு நொடியும் வாழ்நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது, மரணம் நெருங்கி வந்து கொண்டே இருக்கிறது. எனவே மறுமைக்கான தயாரிப்பில் ஈடுபட வேண்டும் என அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எட்டாவது தலைப்பு, மறுமையை பற்றி. நற்செயல் புரிவோருக்கான வெகுமதி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர்கள் நம்பிக்கை கொண்டு நற்செயல்களை செய்கிறார்களோ அவர்கள் சொர்க்க பூங்காக்களில் இருப்பார்கள். அவர்கள் விரும்பியது அவர்களுக்கு தம் இறைவனிடமிருந்து கிடைக்கும். அதுவே பேருபகாரம் பேரருள் ஆகும் என அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். கை கால் மரத்து போனால். ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் கால் மரத்து போன நிலையில் உள்ள ஒரு நபரிடம் உங்களுக்கு விருப்பமானவர் நினைத்திடுங்கள் என கூற அதற்கு அவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றார். பிறகு கால் மரத்து போவது நீங்கி சகஜ நிலைக்கு வந்தது. பத்தாவது தலைப்பு, குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக நீதியை கொண்டு சாட்சி கூறுபவர்களாக உண்மையின் மீது நிலைத்தவர்களாக ஆகிவிடுங்கள். ஒரு கூட்டத்தார் மீது நீங்கள் கொண்டுள்ள பகைமை நீதி செய்யாமல் இருக்க உங்களை தூண்ட வேண்டாம். நீதி செலுத்துங்கள், அதுவே இறை அச்சத்திற்கு மிக நெருக்கமானதாகும். அல்லாஹ்வுக்கு அஞ்சுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான் என சூரா மாஇதாவிலே அல்லாஹ் கூறுகிறான்.
அல்லாஹ் நமக்கு எதை கட்டளையிடுகின்றானோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹ் எதை விட்டும் தவிர்ந்திருக்கும்படி கட்டளையிடுகின்றானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், இன்னும் கலிமாவுடன் வாழக்கூடிய வாழ்க்கையும் கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு தாயிஃப்ல நபிசாசம் அவர்கள் சென்று தாவா கொடுத்ததுடைய இன்ஷா அல்லாஹ் அந்த செய்தியை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.